அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு கூற்றை உடைத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த கூலி தொழிலாளிகளின் மகள்கள். சேலம் மாவட்டம் ஓமலூரில் செயல்பட்டு வரும் அரசு நிதி உதவி ஃபாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நானூற்றி முப்பத்தி ஆறு மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினர். தற்போது தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இப்பள்ளி அளவில் வணிகம் மற்றும் கணினி அறிவியல் பாடப்பிரிவை சேர்ந்த மாணவி தனிகா ஸ்ரீ ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்களுடன் முதலிடத்தை பெற்று தேர்ச்சி பெற்றார். கணித பாடப்பிரிவை சேர்ந்த மாணவி பிரித்திகா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடமும், வரலாறு பாடப்பிரிவை சேர்ந்த திவ்ய தர்ஷினி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை படைத்தனர். பள்ளியின் சார்பில் மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களை வரவழைத்து மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தியும் கேக் வெட்டியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியைகள், அருட் சகோதரிகள் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். குறிப்பாக இந்த மூன்று மாணவிகளும் கூலி தொழிலாளி செய்யும் பெற்றோர்களின் மகள்களாகும். மேலும் கிராமப்புறத்தில் இருந்து பள்ளிக்கு வரும் இவர்கள் தற்போது நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் மூன்று மாணவிகளும் தங்களது வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த தலைமை ஆசிரியர் ரீதா மேரிக்கும் வகுப்பு ஆசிரியைகளுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மொத்தமாக பள்ளி அளவில் நானூற்றி முப்பத்தி ஆறு மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் பள்ளியானது தொண்ணூத்தி எட்டு தேர்ச்சி விகிதத்துடன் ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேல் எழுபத்தி நான்கு மாணவிகளும், கணினி அறிவியலில் ஐந்து மாணவிகள், வரலாறு பாடத்தில் ஒரு மாணவியும், வணிகவியல் பாடத்தில் ஒரு மாணவி என மொத்தம் ஏழு மாணவிகள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை எடுத்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு எனும் கூற்றை உடைத்து சாதனை படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ. நான் ஃபாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். என் எங்கள் ஊர் பேர் ரெட்டியூர். நான் அங்கேருந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். என்னோடய மார்க் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இதுக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஹெட்மிஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் thank you சொல்லிக்கிறேன். மேலும் நான் ப படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண போகிற என்னுடைய கிளாஸ் டீச்சர் எல்லாத்துக்கும் thank you.
என்னோட பேர் வந்து பிரித்திகா. நான் வந்து ஃபாத்திமா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோட ஊர் வந்து பச்சனப்பட்டி. நான் அந்த ஸ்கூல் லெவலில் வந்து செகண்ட் மார்க் எடுத்திருக்கேன். என்னோட மார்க் வந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என்னுடைய அம்மா, என்னுடைய ப என்னோட டீச்சர்ஸ், என்னோட ஹெட் மிஸ்ஸஸ் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரொம்ப thanks. என்னோட அம்மா வந்து என் என் அம்மா மட்டும் தான் இவ்வளோ நாளாக என்னை கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. பத்து வருஷமாக எங்கள் அப்பா என் கூடவே இல்லை. ஆனால் எங்கள் அம்மா தான் என் என் தம்பி என்னையும் சேர்த்து கஷ்டப்பட்டு காப்பாற்றுனாங்க. இது நான் இது வரைக்கும் படித்ததுக்கு ஹெல்ப் பண்ண என்னோட அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வந்து நான் காலேஜ் போக போகிறேன். நர்சிங் பண்ணுறதுக்கு கடவுளே எனக்கு வழி கொடுக்கணும். என்னுடைய அம்மா எனக்கு இவ்வளோ தூரம் உறுதுணையாக இருந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
என் பேர் எஸ் திவ்யதர்ஷினி. ஊர் வந்து வேலக்கவுண்டனூர். நான் படிக்கிறது பாத்திமா மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஓமலூர். நான் வந்து ஸ்கூல்லேயே மூணாவது இடம் பெற்றிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து என் அம்மா, அப்பா அண்டு ஃபஸ்ட்டு கிளாஸ் டீச்சர்ஸ், அப்புறம் என்னோடய சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தருமே மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதை அவங்களோட சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நான் காலேஜ் வந்து பிசிஏ எடுத்து படிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு என் டீச்சர்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு அவங்களுடைய பங்கில் எனக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறாங்க. காலேஜ் சேர எல்லா டீச்சர்ஸுமே நான் க மார்க் கம்மியாக எடுக்கிறப்ப உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. நீ இவ்வளோ தான் அப்படின்னு எந்த டீச்சர்ஸ் இது வரைக்கும் என்ன சொன்னதில்லை. அதனால் டீச்சர்ஸ்க்கும் இந்த ஸ்கூலுக்கும் ரொம்ப thank பண்ணுறேன். Thank you.